வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டு ரூபாய் நாணயங்களில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ரூபாய் நாணயங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த காணொலி ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. அல்லது இந்த செம்பு நிக்கல் கலவையில் இருக்கக்கூடிய மாடல்கள் இருந்தால் கூட உங்களுக்கு இந்த காணொலி வாயிலாக நிறையா வகையான தகவல்களை வந்து தெரிஞ்சுக்கிற போகிறீங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்கள். இந்த நாணயங்களானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இது ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள். இது செம்பு நிக்கல் கலவையினால் வந்து உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்களோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு கிராம்ங்க. இந்த நாணயங்களுக்கு முன்னாடி மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய பயோடைவர்சிட்டி நாணயங்கள்லாங்க இங்கே இடதுபுறத்தில் இருக்குது பாருங்கள். இதே இதற்கு அடுத்த மாடல் நாணயங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அக்ரி எக்ஸ்போ தொண்ணூற்றி ஐந்து நாணயங்கள் தாங்க இதற்கு அடுத்த நாணயங்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. அதுவும் இந்த நாணயங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறுகள்லாம் ரொம்ப பெருசாகவே இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய இந்த சிம்பிள் வந்து பார்த்திங்கன்னா எதை குறிக்குதுன்னு நிறைய பேத்துக்கு ஒரு டவுட் இருக்குங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, இது மலை துளியை தாங்க வந்து குறிக்குது. அதே போல் மேலே ஒரு சிம்பிள் இருக்குது பாருங்கள், எஃப்ஏஓன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷனோட ஷார்ட் ஃபார்ம் தாங்க. இந்த அமைப்பானது ஐக்கிய நாடு சபைகளுக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு தாங்க. இந்த அமைப்போட ஒரு வேலை என்னென்னா, இந்த அமைப்புக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும், அதாவது ஐக்கிய நாடு சபைகளுக்கு கீழே இயங்கக்கூடிய எல்லா நாடுகளோட உணவு தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு நிறையா வகையான திட்டங்களை வந்து கொண்டு வருவாங்க. அந்த திட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐக்கிய நாடு சபைகளுக்கு கீழே இருக்கக்கூடிய நாடுகளை வந்து செயல்படுத்துவாங்க அவங்கவுங்க நாட்டில். இது வந்து எப்போ கொண்ட கொண்டு வருவாங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர் பதினாறு உலக உணவு தினமாக வந்து கொண்டாடுறவங்க. அந்த வருஷம் வந்து கொண்டு வந்து அதுக்கு அடுத்த வருஷம் வரைக்கும் இதை வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் நீரோட தேவையை மையப்படுத்தி நிறையா வகையான திட்டங்கள் வந்து கொண்டு வரப்பட்டதுங்க. அதற்காக மற்றும் அந்த திட்டங்களை பற்றி மக்களும் தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்காக தான் வெளியிடப்பட்ட நாணயங்கள் தாங்க இந்த நாணயங்கள். இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கக்கூடிய எக்கச்சக்க வகையான நாணயங்களில் இந்த எஃப்ஏஓ குறியீடுகளை பார்க்கலாம். அந்த எஃப்ஏஓ குறியீடுகளோடையே வந்து பார்த்திங்கன்னா அந்த திட்டங்களோட முக்கியமான சார அம்சங்களும் வந்து இருக்குங்க. இதெல்லாம் நீங்களும் இந்திய நாணயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியோ ஏதாவது ஒரு வரலாற்று கூறுகள் இருக்குங்க. இப்படிப்பட்ட வரலாற்று கூறுகளை நீங்கள் நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய ஐந்து பைசா நாணயங்களை வந்து பாருங்கள். என்னப்பா ரெண்டு ரூபாயை பார்த்துட்டு திடீர்னு ஐந்து பைசாவுக்கு நான் போகிறேன்னு நீங்கள் கேட்கலாம். இந்த ஐந்து பைசாக்கோ இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரெண்டு ரூபாய்க்கோ ஒரு முக்கியமான ஒற்றுமை இருக்குங்க. அது என்னங்கிறத பாருங்கள். அதாவது இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு நாணயங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல அங்கே வெளியிடப்பட்டிருக்கு. ரெண்டுலேயுமே வைர குறியீடு தான் இருக்குது. வைர குறியீடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாம்பே மின்ட்டை வந்து குறிக்குதுங்க. அதாவது இப்போ சொல்லணும்னா மும்பை மின்ட்டுன்னு வந்து சொல்லுவாங்க.
ஆனால் இங்கே நான் காட்டியிருக்கக்கூடிய இந்த ரெண்டோட அந்த அசோக எம்பளத்தில் இருக்கக்கூடிய வலதுபுற சிங்கத்தை ரெண்டு நாணயங்கள்லேயே பார்த்தீங்கன்னா வேறுபாடு தெரியும். அதே போல் இந்தியாங்கிறது ஒரு ரெண்டு நாணயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேறுபாடு தெரியுங்க. முதல் நாணயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாங்கிறது கொஞ்சம் திக்காக இருக்கும், ரெண்டாவது நாணயத்தில் தின்னாக இருக்கும். அதே போல் வலதுபுறம் இருக்கக்கூடிய சிங்கத்தோட பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாணயங்களையும் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா டைவரிட்டின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது நாணயங்களோட வருஷங்கள் சேமாக இருக்கணும், அதுக்கப்புறம் மின்ட் மார்க் சேமாக இருக்கணும். இது ரெண்டும் சேமாக இரு இது ரெண்டும் சேமாக இருந்தோ வந்து பார்த்தீங்கன்னா நாணயங்களில் இருக்கக்கூடிய வித்தியாசம் தாங்க டைவரிட்டின்னு வந்து சொல்லுவாள். இப்படிப்பட்ட டைவரிட்டி நாணயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் விற்பனை ஆகும். பொதுவாக இந்த மாதிரி ஐந்து பைசாக்களை தனித்தனியாக விற்பனை செய்யும் போது ஒரு பத்து ரூபால இருந்து அதிகபட்சம் வந்து இருபது ரூபா போகும். ரொம்ப ரொம்ப நல்ல கண்டிஷனாக இருந்தால் கூட நூறுரூவா அதிகபட்சம் போகுங்க. ஆனால் இதே நாணயங்களில் ஆயிரக்கணக்கில் விற்பனை செய்ய முடியும்னு சொன்னோம்னா உங்களாலேயே நம்ப முடியாது. ஆனால் இந்த டைவரிட்டி கேட்டகரியாக சேர்த்து விற்பனை செய்யும் போது இது சாத்தியம் தாங்க. அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து விற்பனை செய்ய பார்த்துருக்காரு. அவர் இணையதள ஏல நிறுவனங்கள் மூலம் வந்து விற்பனை செஞ்சிருக்காருங்க. எஸ்டிமேட்டர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாலேருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போகும்னு எதிர்பார்க்கப்பட்டு அதே போல் விற்பனையாக இருக்குங்க. அதுக்கு நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன் பாருங்க. இப்படி இந்தியாவில் நிறைய வகையான நாணயங்களை இந்த டைவர்ட்டி கேட்டகரி நாணயங்களாக பிரித்து விற்பனை செய்கிறாங்க. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா பொது உபயோகத்தில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ரூபாய் நாணயங்கள்லையும் இந்த மாதிரி டைவர்ட்டி கேட்டகரி இருக்குங்க. இங்கே நான் வி விரிவாக காட்டுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமான வித்தியாசங்களை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி காட்டியிருக்கேங்க. அதாவது நம்ம அசோக எம்பளத்தில் வலதுபுற சிங்கத்தை மையப்படுத்தி தான் இந்த டிஃப்ரென்ஸே வருவாங்க. இந்த வலதுபுற சிங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டைப் ஏங்கிறது வந்து ஐந்து வகையான ரோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோமங்கள் வந்து இருக்குங்க, ஐந்து வகையான ரோமங்கள். இதே டைப் பியில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று அல்லது நான்கு வரிசை கொண்ட ரோமங்கள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான வித்தியாசம் அதோட பல்லுங்க. அதாவது இந்த வலதுபுற சிங்கத்தோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா மொதல் இருக்கிறத விட ரெண்டாவது இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரஸிவ்னஸ் வந்து இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த டைப் ஏ மற்றும் டைப் பி வந்து இந்த நாணயங்கள்லேயே வந்து இருக்குங்க. இதை நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுருக்கமாக வந்து காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த இந்தியாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மொதல் நாணயத்தில் திக்காவோ ரெண்டாவது நாணயத்தில் தின்னாவோ இருக்குங்க. அதே போல் இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பல்லு வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசங்கள் இருக்கும், வலதுபுறம் இருக்கக்கூடிய சிங்கத்தோட பல்லு. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாணயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வரிசை ரோமங்கள் இருக்கும், மூ முதல் நாணயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து வரிசைகள் இருக்கும். இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய நாணயங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான வித்தியாசங்கள் தாங்க இந்த டைவர்ட்டி கேட்டகரியை வந்து சொல்கிறாங்க. இந்த டைவர்ட்டி கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் அதிக லெவலில் தேடப்படக்கூடிய கேட்டகரியாக இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உபயோகத்தில் இருக்கக்கூடிய நாணயங்களில் இந்த மாதிரி கேட்டகரி உங்ககிட்ட இருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்படி இருந்துச்சுன்னா அதிகபட்சம் ரெண்டு நாணயங்களை உங்கள் சேமிப்பில் வந்து வச்சுக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.